தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 8, இறை திருவசனம் 18. படைகளின் ஆண்டவர் சீயோன் மலையில் குடிகொண்டிருக்கின்றார். நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. காலையில கிருபையும் மாலையில மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. காலையில கிருபையும் மாலையில மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. நன்றி சொல்லி துதி பாடி மனதார தொழுகிறோம். நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. சீயோனிலிருந்து எம்மை பார்த்து கொண்டு, எம்மோடு உறவாடி கொண்டு, எம்மோடு இருந்து கொண்டு, எமக்கு அறிவுரை கொடுத்து கொண்டிருக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரை, தூய நலாவியானவரை, உம்மை மனதார வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். காலையில கிருபையை கொடுத்து இதோ இந்த அந்தி மாலை பொழுதினுடைய உமது மகிமையை, உமது அருள் பிரசன்னத்தை எங்கள் மீது பொழிந்து எங்களை வழிநடத்தி வந்து கொண்டிருக்கும் கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. உமோடு நடந்த இந்த நாளில நாங்கள் ஆனந்தத்தை பெற்றுக்கொண்டோம், நன்றி ஆண்டவரே. உமோடு இருந்த பொழுதிலே இந்த நாளிலே பேரின்பத்தை பெற்றுக்கொண்டோம், நன்றி ஆண்டவரே. நன்மையினால் எம்மை நிரப்பினீர், நன்றி ஆண்டவரே. நல்லவராகியுமே நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. உமது பேரின்ப உமது இரக்க குணத்திற்காக நன்றி கூறுகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, உமது இறை வார்த்தையை இந்த நாளிலே இந்த நேரத்தில் இந்த நாள் பொழுதும் வாசிக்க கேட்கும்போது எங்களுக்கு ஆனந்தத்தை கொடுத்தது தகப்பனே. அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். உமது பிரசன்னத்தில் அமர்ந்த போது, உமது பிரசன்ன நிழலிலே நாங்கள் இருந்த போது அது எங்களுக்கு பேரின்பத்தை கொடுத்தது, நன்றி ஆண்டவரே. உமது வார்த்தையினால் வல்லமையினால் எம் வாழ்வை வளமாக்கி வசந்தமாக்கினீரே. நல்லவரே வல்லவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா தந்தையே இறைவா, நீர் இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருந்து வழி நடத்தினீர் தகப்பனே. காலங்கள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், ஆனால் வாக்கு மாறாத வல்லமையுள்ள தேவனாக நீர் இருக்கின்றீர். நீர் மாற மாட்டீர். நீர் எம்மோடு இருப்பதனால் கலக்கம் எதுவும் இல்லை தகப்பனே. நீர் சொன்ன வார்த்தையை எமக்காக நிறைவேற்றுகிறீர் தகப்பனே. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நேரமும் எமக்கு பொறுமையை தந்து நாங்கள் உமக்கு பிரியமான காரியங்களை செய்ய எமக்கு நேர் வழிவகைகளை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கின்றீர். அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, பல்வேறு விதமான தடைகள் சத்துருக்கள் போல எங்கள் முன் வந்து நின்றாலும் தகப்பனே, அந்த தடைகளை உடைத்து எங்களுக்கு நீர் முன் சென்று உமது காவல் தூதர்களை எல்லாமுமா எங்களுக்கு மாற்றிக்கொண்டு வருகிறீர். நன்றி ஆண்டவரே. எமக்காக ஆயத்தம் பண்ணுகிறீர் தகப்பனே, எமக்கு நன்றி தகப்பனே. இறைவா, நீர் செய்த எல்லா வியத்தகு நன்மைகளுக்காக ஆசீர்வாதங்களுக்காக இந்த நேரத்திலே நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. உமது கிருபை தொடர்ந்து எங்களோடு இருக்க, உமது ஆசீர்வாதம் எங்களை ஆட்கொள்ள அந்த நேரத்திலே நாங்கள் செபிக்கின்றோம் தகப்பனே. உம் அருள் எனக்கு போதும் ஆண்டவரே. உமது அருள் இருந்தால் எங்களால் எல்லாம் செய்ய இயலும். சிறப்பாக தகப்பனே, இந்த இரவு பொழுதினை உமது கரங்களிலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இந்த இரவு வேளையிலும் தகப்பனே, பல்வேறு விதமான வேலைகளுக்கும் பல்வேறு விதமான நோய்களால் வருந்துகிற பிள்ளைகளையும், இன்னும் குடும்பத்தின் வறுமை நிலை காரணமாக தேவையில்லாத இடங்களுக்கு, இந்நாள் வரை செல்லாத இடங்களுக்கும் சென்று குடும்பத்திற்காக உழைக்கின்ற பிள்ளைகளையும் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. குடும்ப முன்னேற்றமே நமது முன்னேற்றம் என்று மனதிலே பாரத்தோடும் கவலையோடும் கஷ்டங்களோடும் வாழுகின்ற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரை. கணவன் மனைவி என பிரிந்து குடும்பத்திற்காக உழைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரை. பல்வேறு தேவைகளோடு எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரை.
ஜெப உதவி நாடிய ஒவ்வொருவருக்கும் இதோ இந்த நேரத்திலே நீர் சுகத்தையும் பலத்தையும் அவர்களுக்கு தைரியத்தையும் கொடுத்து கொண்டு இருப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். உமது வார்த்தையினால் அவர்களை தொடும், உமது வல்லமையினால் அவர்களை விடுவியும் என்று தாழ்மையோடு கேட்கிறோம் தகப்பனே. இன்னுமாய் இந்த இரவு எல்லா மக்களுக்கும் அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுக்கின்ற இரவாக அமைய நீர்தாமே எல்லாமுமாய் இருந்து காத்து ரட்சித்து வழிநடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் நேசகுமாரனுமாகிய திவ்ய நாமத்தில அனைத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.